மத்திய பாரதிய ஜனதா அரசு தொடர்ந்து தமிழர்களுக்கு அடுக்கடுக்கான மாபெரும் துரோகத்தை இழைத்து வருகிறது. கர்நாடக அரசு மேகதாட்டு அருகே தடுப்பணை கட்டி தமிழ்நாட்டிற்கு வருகின்ற கொஞ்சம் நெஞ்சம் நீரை தடுத்து நிறுத்தி தமிழ்நாட்டை சுடுகாடு ஆக்குவதற்கு முயற்சிக்கிறது. இதற்கு மத்திய ஒன்றிய பாரதிய ஜனதா அரசு துணை போகிறது. கர்நாடகத்தில் இருக்க பாரதிய ஜனதாக்காரர்களும் கர்நாடகத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கர்நாடகத்தைச் சேர்ந்த மத்திய அரசில் அங்கம் வகித்திருப்பவர்களும் தொடர்ந்து தமிழர்களுக்கு எதிராக, காவேரி ஆற்று நீர் உரிமைக்கு எதிராக செயல்பட்டு வருகிறார்கள். அதனுடைய ஒரு பகுதிதான் நாங்கள் தமிழ்நாட்டுடைய நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் துரைமுருகன் தலைமையில் அனைத்து கட்சி குழு டெல்லியில் நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் அவர்களை சந்திக்கின்ற போது கண்டிப்பாக கர்நாடக அரசு அணை கட்ட நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று திட்டவட்டமாக எங்களிடத்தில் உறுதிமொழி தந்திருந்தார்கள். ஆனால் தற்போது கர்நாடக அரசு காவேரியின் குறுக்கே மேகதாட்டில் அணை கட்ட ரூபாய் ஆயிரம் கோடியை ஒதுக்கி அதற்கான பூர்வாங்க பணிகளை தொடங்கியிருக்கிறது. மத்திய அரசு இதற்கு எங்களுக்கு முழு ஆதரவு அளித்திருக்கிறது என்று கர்நாடகத்தினுடைய அமைச்சர் பெருமக்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் பகிரங்கமாக தெரிவித்து வருகிறார்கள். ஆக கர்நாடகா கட்டுகின்ற அணையை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் தொடர்ந்து ஒன்றிய அரசு கர்நாடகத்திற்கு ஆதரவாகவும் தமிழர்களுக்கு எதிராகவும் தமிழர்களுக்கு தொடர்ச்சியான துரோகங்களை செய்து வருவதை கண்டிக்கின்ற வகையிலும் கடந்த வாரம் தமிழ்நாட்டில் இருக்கிற அஞ்சல் துறை பதவிகளில் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு பணி உத்தரவுகள் வழங்கப்பட்டிருக்கிறது. அதில் தொள்ளாயிரம் பதவிகள் தாய்மொழி இந்தியாக கொண்ட உத்தரப்பிரதேசம், பீகார், மத்திய பிரதேசத்தைச் சேர்ந்த குறிப்பிட்ட ஒரு பிரிவினருக்கே வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆயிரம் அந்த தொள்ளாயிரம் பதவிகளும் தமிழ்நாட்டைச் சேர்ந்த சாதி மத கட்சி எல்லைகளை கடந்து படித்துவிட்டு வேலைவாய்ப்பு இல்லாமல் காத்திருக்கின்ற தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு கிடைக்க வேண்டிய வேலைவாய்ப்பு உரிமை. இந்த உரிமையை இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கிற தலைமை அஞ்சல் துறை தலைவர் அவர்கள் தடுத்து நிறுத்தியிருக்கிறார் அல்லது தட்டி பறித்திருக்கிறார். இதை கண்டிக்கின்ற வகையிலும் தமிழக வாழ்வுரிமை கட்சி தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற மத்திய அரசினுடைய அலுவலகங்கள் முன்பு குறிப்பாக தமிழர்களின் வேலைவாய்ப்பு உரிமையை தட்டி பறித்து வட இந்தியர்கள் கையில் சட்டத்திற்கு புறம்பாக வழங்கியிருக்கிற அஞ்சல் துறை அலுவலகம் முன்பும் மத்திய அரசினுடைய அலுவலகம் முன்பும் தமிழக வாழ்வுரிமை கட்சி இந்த மாபெரும் ஜனநாயக ஆர்ப்பாட்டங்களை நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம். தமிழ்நாட்டில் நூற்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் இந்த போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த போராட்டத்தில் இருக்கிற நியாயமான நீதியான வேண்டுகோளை ஒன்றிய அரசினுடைய தலைமை அமைச்சர் உடனடியாக கனிவோடு பரிசீலனை செய்து அஞ்சல் துறைக்கு பொறுப்பு வகிக்கின்ற அமைச்சர் அவர்கள் இந்த தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு பதவிகளையும் ரத்து செய்து மீண்டும் தேர்வு நடத்தி தமிழ் எழுத படிக்க பேச தெரிந்த தமிழ்நாட்டில் வாழ்கின்ற தமிழர்களுக்கு இந்த வேலை வாய்ப்புகளை வழங்க முன்வர வேண்டும் என்கிற கோரிக்கையுடனும், அணை எக்காரணத்தை கொண்டும் கர்நாடக அரசு கட்ட மத்திய அரசு அனுமதி தரக்கூடாது, மீறி அந்த தவறை கர்நாடகா செய்யும் என்று சொன்னால் இந்திய இராணுவத்தை நிறுத்தி நீர் ஆதாரங்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் மத்திய ஒன்றிய அரசுக்கு இருக்கிறது. குறிப்பாக காவேரி மேலாண்மை வாரியம் இருக்கிறது. உச்சநீதிமன்றம் ஏற்கனவே கடமடைக்குத்தான் காவேரியில் உரிமை அதிகம் என்று தீர்ப்பு இருக்கிறது. ஆக இவற்றை எல்லாவற்றையும் காலில் போட்டு மிதித்து தந்தோன்றித்தனமாக இரு மாநில அரசுகளின் நல்லுறவை கெடுக்கின்ற வகையில் கர்நாடகா பாரதிய ஜனதாவும் ஒன்றியத்தை ஆண்டு கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா அரசும் அடுக்கடுக்கான தமிழர்களுக்கு துரோகங்கள் இழைத்து வருவதை கண்டிக்கின்ற வகையில்தான் இந்த போராட்டங்களை நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம். மீன்பிடி உரிமை பறிப்பு, மாணவர்களின் மருத்துவ கல்வி கனவை பொசுக்கின்ற நீட்டு தேர்வு திணிப்பு, அஞ்சல் துறையில் தமிழர்கள் வேலைவாய்ப்பு உரிமை பறிப்பு, ரயில்வே துறையில் தமிழர்கள் வேலைவாய்ப்பு உரிமை பறிப்பு, வருமான வரித்துறையில் தமிழர்களின் வேலைவாய்ப்பு உரிமை பறிப்பு, தொடர்ச்சி மத்திய அரசு அலுவலகங்கள் இங்கு எதெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் ஆட்கள் தேர்வு செய்கின்ற போது திட்டமிட்டு வட இந்தியர்களை தேர்வு செய்கின்றார்கள். இது மாபெரும் அநீதியான ஒன்று. இதற்கு முடிவு கட்ட வேண்டும் என்கிற கோரிக்கை வலியுறுத்தி தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு இழக்கப்படுகின்ற இந்த அநீதிகளுக்கு எதிராக தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு கிடைக்க வேண்டிய இந்த வேலைவாய்ப்பு உரிமையை தட்டி பறிக்கின்ற மத்திய பாரதிய ஜனதாவின் ஒன்றிய அரசை கண்டிக்கின்ற வகையில் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் போர்க்கால அடிப்படையில் தன்னுடைய பணியை மேற்கொள்ள வேண்டும். இதை தடுத்து நிறுத்த வேண்டும். இந்த தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு பணிகளும் தமிழ்நாட்டைச் சேர்ந்த தமிழர்களுக்கே கிடைக்க உரிய நடவடிக்கைகளை ஒன்றிய அரசு மூலமாக நம்முடைய தமிழக முதல்வர் எடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கையும் இந்த நேரத்திலே வலியுறுத்துகிறோம். கர்நாடக அரசு தொடர்ச்சியாக இதுபோன்று அநியாய அக்கிரமங்களை கட்டவிழ்த்து விடும் என்று சொன்னால் கர்நாடக அரசுகளுக்கு எதிராக தமிழக வாழ்வுரிமை கட்சி மற்றும் தமிழர் அமைப்புகள், தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பு மிகப்பெரிய போராட்டங்களை தமிழ்நாட்டின் உரிமைகளை, தமிழரின் உரிமைகளை, தமிழ்நாட்டின் மாணவர்கள் உரிமையை, மீனவர் உரிமையை பாதுகாப்பதற்கு தொடர்ச்சியான மாபெரும் போராட்டங்களை முன்னெடுக்கும் என்பதை கர்நாடக அரசுக்கு எச்சரிக்கையாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.